அனைவருக்கும் வெள்ளலூர் நாட்டு விவசாயியின் வணக்கங்கள். வேர் புழு, வேர் பூச்சி, வேர் அழுகலால் பாதிக்கப்பட்ட செடி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரே நாளில் தண்டு வதங்கி இலை கருகி போயிடும். அதை கவனிச்சிங்கன்னா உடனே உடச்சி அப்புறப்படுத்திடுங்க. செடியோட பாதிப்புக்குள்ளே இருந்துச்சுன்னா வேரோட பிடுங்கி நெருப்பில் போட்டுருங்க. அப்படிதான் மற்ற செடிகளுக்கும் அது பரவாமல் இருக்கும். நம்ம கார்டனாக வளர்த்தோம்னா செடிகளை அப்புறப்படுத்தி தனிமைப்படுத்தி வச்சிருங்க. தோட்டமாக இருந்துச்சுன்னா செடியோட பிடுங்கி போட்டுருங்க. அப்போதான் அது மற்ற செடிகளுக்கும் பரவாது. இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் துளைப்பான், வேர் பூச்சி, வைரஸ் மற்றும் சாறு உறிஞ்சி பூச்சிகள் தான் இது போன்ற நோய்களுக்கு காரணம். இது உடனே செடி வாடத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா அந்த வேர் பூச்சி மற்றும் வைரஸ் தாக்கும் போது தண்டுகளுக்கு போகக்கூடிய ஊட்டச்சத்து மற்றும் நீர்ச்சத்து பாதிக்கப்படுறதுனால அது உடனே வதங்கி இலையெல்லாம் கருகி போயிடுது. இது நான் போன முறை நட்டது. இதுக்கு வந்து இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வருமுன் காப்பதே சிறந்தது, சரிங்களா? வந்ததுக்கப்புறம் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. என்ன மருந்து கொடுத்தாலும் அது ஒன்றும் சரியாகாது. ஆங்கில மருத்துவ முறையில தான் சரி பண்ண முடியும், இயற்கை மருத்துவ முறையில சரி பண்ண முடியாது. இப்போ நான் திரும்ப அடுத்து புதுசாக நடும்போது தான் இந்த யோசனையை நான் கண்டுபிடிச்சேன். ஊர்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வேப்ப இது போடுவாங்க, வேப்ப புண்ணாக்கு போடுவாங்க, அல்லது வேப்ப முத்து கரைசல் போடுவாங்க. இங்கே நான் வெளிநாட்டில் இருக்கனால இங்கே அதுக்கு கிடைக்கல. அப்போ நான் என்ன செஞ்சேன், இங்கே நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வேப்பம் முத்து கொண்டாந்து போட்டிருந்தேன். அது நான் இரவு நேரம்லாம் நல்லபடியாக முளைச்சிருந்துச்சு. அதுலேருந்து வேப்பம் இலையும் ஈக்கியோட சேர்ந்து ஆஞ்சிருக்க ஒரு அரை கிலோக்கு தகுந்த மாதிரி 5 லிட்டர் தண்ணிக்கு ஒரு அரை கிலோக்கு தகுந்த மாதிரி இலையை ஆஞ்சு நச்சு போடுறேன். நீங்கள் நக்காம போட்டீங்கன்னா ஒரு வாரம் கழிச்சு தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா தண்ணியில் எசன்ஸ் இறங்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். நீங்கள் நச்சு போட்டீங்கன்னா ஒரே நாளில் எசன்ஸ் தண்ணியில் இறங்கிரும். பாருங்க, நம்ம முன்னோர்கள் எவ்வளோ அறிவாளிங்க. அதாவது பயனுள்ள மருத்துவ செடிகளை மரங்களை வந்து சிவமாக வழிபட்டிருக்காங்க. நம்ம அதுலேருந்து வெளியே வந்தனால தான் எவ்வளவு பிரச்சனைகளுக்கும் காரணம். இப்போ நான் வந்து போன தடவை அனுபவப்பட்டனால தான் இப்போ அந்த அனுபவத்தை வச்சு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நானும் இப்போ முயற்சி பண்ணி பார்த்தேன் ஏற்கனவே ஒரு தடவை நல்லா பலன் கொடுத்துச்சு. அதே மாதிரி இன்னொன்று முறையும் இருக்குது. நம்ம இப்போ கட்டி பெருங்காயத்தையும் மஞ்சத்தூளையும் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். அதாவது நம்ம மண்கலவை கலக்கும் போதே அதுலேயும் வந்து நம்ம வேப்ப இலை வந்து காஞ்சிருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா பொடி பண்ணி அந்த தூளையும் கொடுக்கலாம். வேப்ப முத்து கரைசலையும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. இப்போ நம்ம ஒரு நாள் கழிச்சு எடுத்துட்டோம். அதில் வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். நான் வந்து மஞ்சளை நேரடியாக சேர்க்குறேன், நான் இங்கே விளையிறனால. உங்களோட இல்லாட்டினா மஞ்சத்தூள் கலந்துக்கிறேங்க, சரிங்க? நல்லா கலச்சி விட்ருங்க. இப்போ அதில் சம பங்கு தண்ணி கலக்கிறேன். இது அளவே முறையை பொறுத்த வரைக்கும் தரையில் விடுறதுக்கு ரொம்ப இதெல்லாம் இல்லை, முன்ன பின்ன இருக்கலாம். செடி மேலே தெளிக்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கணும். இப்போ வந்து நான் மொத்தம் 10 லிட்டர் தண்ணிக்கு அரை கிலோக்கு தகுந்த மாதிரி வேப்ப இலையை நச்சு போட்டிருக்கேன். அது முன்ன பின்ன இருக்கலாம், அதனால ஒன்றும் இல்லை. நீங்கள் இதே செடியோட வயதை பொறுத்து இருக்குது. சின்ன செடியாக இருந்தால் கம்மியாக கொடுங்க, பெரிய பெரிய செடியாக இருந்தால் கொஞ்சம் ஊட்டச்சத்து அதிகமாக கொடுங்க, சரிங்களா? எசன்ஸ் அதிகமாக கொடுங்க. இப்போ இந்த வேப்ப இலை சாறு அல்லது வேப்ப இலை கரைசல் கொடுக்குற மூலமாக என்ன ஆகுதுன்னா, தண்ணி மண்ணில் இருக்கக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய பூச்சிகள், வைரஸுகள், அந்த பூச்சி எல்லாமே செத்து போயிடுது. அதே மாதிரி வேறு வழியாக போகும்போதும் செடியில் இருக்கக்கூடிய அந்த பூச்சி, புழுகு, வைரஸ் எல்லாமே இப்போ தென்படுது. மண் வளமும் பெருகுது, சரிங்களா? இந்த மாதிரி இயற்கை விவசாயத்தை நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். உலகம் மீட்போம், உலக காப்போம். என்னோட சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.